To my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, இந்திய அரசமைப்பில் இந்திய அரசியலமைப்பு எப்படி உருவானுச்சு அப்படின்னு பற்றி பார்க்கலாம். 1946ஆம் ஆண்டு அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமைச்சரவை தூதுக்குழு மூலமாக தான் நம்மளுக்கு இந்திய அரசியலமைப்பு அப்படின்றது ஒன்று ஸ்டார்ட் ஆனுச்சு. எப்போனா 1946இல் அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது. இச்சபையில் 292 மாகாண பிரதிநிதிகள், 93 சுதேச அரசுகளின் நியமன உறுப்பினர்கள், பலூச்சிஸ்தானின் சார்பில் ஒருத்தர் மற்றும் மாகாண முதன்மை ஆணையர்கள் சார்பில் மூவர் என மொத்தம் 389 பேர் உறுப்பினர்கள் இருந்தனர். அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எந்த ஆண்டு நடந்துச்சுன்னா 1946ஆம் ஆண்டு டிசம்பர் 9. ஃபஸ்ட்டு கூட்டம் டிசம்பர் 9 1946இல் நடந்திருக்கு. இச்சபையோட தற்காலிக தலைவராக மூத்த உறுப்பினர் யாருன்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்திய அரசியலமைப்பு உருவாக்க கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருந்த போதே அவர் இறந்ததை தொடர்ந்து நெக்ஸ்ட் யார் வந்தார்னா நம்ம ராஜேந்திர பிரசாத். அதாவது முதல் முதலாக பிரதமரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர்னு பார்த்தா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவராகவும் HC Mukherjee மற்றும் VT Krishnamachari இருவரும் துணைத் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். பிரதமராக தேர்ந்தெடுத்தது ராஜேந்திர பிரசாத், துணைத் தலைவராக தேர்ந்தெடுத்தது HC Mukherjee, VT Krishnamachari. இக்கூட்டத்தொடர் 11 அமர்வுகளாக 166 நாட்கள் நடைபெற்றது. இக்கூட்டத்தின் போது 2473 திருத்தங்கள் முன்வைச்சாங்க. அவற்றுள் சில வந்து அவர் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு ஏற்றுக்கிட்டாங்க. அரசியல் நிர்ணய சபை பல்வேறு குழுக்களின் மூலம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் பணியை மேற்கொண்டது. இதை வந்து இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவராக யார் இருந்தார்னா டாக்டர் BR Ambedkar தலைமையின் கீழ் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. அதாவது இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னா டாக்டர் BR Ambedkar. இவர் தான் அம்பேத்கர். நெக்ஸ்ட் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்ட பின்னர் பொதுமக்கள், பத்திரிகைகள், மாகாண சட்டமன்றங்கள் மற்றும் பலரால் விவாதிக்கப்பட்டது. இறுதியாக முகவுரை வந்து நம்மளுக்கு ஃபைனலாக இதுதான் நம்மளுக்கு முகவுரைன்னு கன்ஃபார்ம் பண்ணது வந்து 22 பாகங்கள், 395 சட்டப்பிரிவுகள், 8 அட்டவணைகள். அதாவது கரண்ட்ல இதுதான் இருக்குது. 22 பாகம், 395 சட்டப்பிரிவுகள், 8 அட்டவணை இருக்குது. அதாவது 2025ல் இந்த அட்டவணை தான் நம்மளுக்கு ரீசெண்டாக கொடுத்துருக்காங்க. 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் நாள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.